நமக்கு 60 வயசுக்கு மேல மாசம் மாசம் பென்ஷனா ஒரு அமௌண்ட் வந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு மத்திய அரசோட சென்ட்ரல் கவர்மெண்டோட மூணு பென்ஷன் ஸ்கீம் வந்து நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. First one Atal Pension Yojana. So இது மூலமா மாசம் மாசம் 60 வயசுக்கு மேல உங்களுக்கு 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் பென்ஷன் வருங்க. ஸோ இதுல ஜாயின் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கணும். இப்போ 60 வயசுக்கு மேல 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய்க்குள்ள எவ்வளோ அமௌண்ட் பென்ஷனா நம்மளுக்கு வேணும், இப்போ நம்மளோட வயசு என்ன, என்னால இவ்வளோதான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், ஸோ இதையெல்லாம் பொறுத்து நம்ம என்ன பிளான்ல ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கறத நம்மளே வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டேபிளர் காலமை பார்த்து. Second one NPS, National Pension Scheme. So இதுல 18 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ இது market linked retirement saving schemes. இதுல உங்களுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் அதிகமா இருக்கும், ஒரு சில டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதுல உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்ல இருந்து 60% 60 வயசுக்கு மேலானதையுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. 40% ஆனுவிட்டியில போட்டுருவாங்க. ஸோ அதுல இருந்து வர அமௌண்ட் உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷன் அமௌண்ட் மாதிரி கிடைக்கும். Third one PMSYM, Pradhan Mantri Shram Yogi Maandhan. இது முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்குங்க. ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ், லேபர்ஸ் யாரெல்லாம் வந்து மாசம் மாசம் 15,000 ரூபாய்க்குள்ள அவங்க சம்பாதிக்கிறாங்களோ, ஸோ அவங்கள இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு 60 வயசுக்கு மேல 3000 ரூபாய் மாசம் மாசம் பென்ஷன் அமௌண்ட் கிடைக்குங்க. ஸோ இதுல மினிமம் 18 வயசா இருக்குது அப்படின்னா 55 ரூபா அவங்க பே பண்ணிட்டு வரணும். இல்ல எனக்கு இப்ப 40 வயசு அப்படின்னா அவங்க 200 ரூபா பே பண்ணணுங்க. ஸோ இப்படி எல்லாம் பே பண்ணிட்டு வந்தாங்கன்னா 60 வயசுக்கு மேல அவங்களுக்கு மாசம் மாசம் 3000 ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த மூணு பென்ஷன் அமௌண்ட்டுமே மினிமமான அமௌண்ட் பே பண்ற மாதிரி தாங்க இருக்கு. ஸோ இந்த மினிமம் அமௌண்ட் பே பண்ணி நீங்க இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்ப 60 வயசுக்கு மேல உங்களால வேலை செய்ய முடியலனாலும் நீங்க யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.